மின் பகிர்மான கழகம் உயிரோடு செயல்படுவதற்கு உதய் மின் திட்டம்தான் காரணம் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி தெரிவித்துள்ளார். உதய் மின் திட்டத்தை தமிழக அரசு ஏற்றதால் தான் மின் பகிர்மான கழகத்தின் கடன் சுமை குறைக்கப்பட்டதாகவும் தங்கமணி தெரிவித்துள்ளார். உதய் மின் திட்டத்தால் மின் பகிர்மான கழகங்களுக்கு 22,815 கோடி ரூபாய் கடன் குறைந்து தற்போது 2,282 கோடி ரூபாய் கட்ட வேண்டிய வட்டி சேமிக்கப்பட்டுள்ளதாகவும் தங்கமணி தெரிவித்துள்ளார். உதய் மின் திட்டத்தால் மின்கட்டண உயர்வு என அமைச்சர் தங்கம் தென்னரசு பழைய பல்லவியை பாடிக்கொண்டிருக்கிறார். உதய் மின் திட்டம் மின் வாரியத்தின் நஷ்டத்தை பற்றி அமைச்சர் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா என்றும் தங்கமணி சவால் விடுத்துள்ளார். மேலும் மின்சார வாரியத்தை லாபகரமாக இயக்க முடியாமல் உள்ளதை மறைக்க எங்கள் மீது பழி போடுகிறார்கள் என்றும் தங்கமணி தெரிவித்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.